வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் இப்போ நம்ம கேட்க போகிற கதையின் பெயர் கருணை. ஒரு ஊர்ல வளவன் யாழன்னு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. வளவன் ரொம்ப புத்திசாலி, ஆனா கொஞ்சம் சுயநலமானவன். யாழன் ரொம்ப நல்லவன், சுயநலமே இல்லாதவன். வளவன் மீது ரொம்ப அன்பான அண்ணன். யாழன் வந்து அண்ணன், வளவன் வந்து தம்பி. வளவன் எப்பவும் யாழன் தன் மீது வச்சிருக்க அன்பை பயன்படுத்தி நிறைய காரியங்களை எப்பவுமே சாதிச்சுப்பான். யாழன் ரொம்ப கருணை உள்ளம் மிக்கவன். வளவன் வந்து தச்சு தொழில் செஞ்சிட்டு இருந்தான். சிய நாற்காலி, அதுக்கப்புறம் மர வேலைப்பாடுகள்ல ஈடுபட்டுட்டு இருந்தான். யாழன் வந்து பரிசல் ஓட்டிட்டு இருந்தான். அந்த கிராமத்து பக்கத்துல ஒரு பெரிய ஆறு போகும். ரெண்டு கிராமங்களையும் இணைக்கிற ஒரு இடம் தான் அது. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு பரிசல் ஓட்டிக்கிட்டு போறது தான் யாழனோட வேலை. யாழனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. யாழனோட பரிசல்ல அவசரத்துக்கு மருத்துவ சிகிச்சைக்கு வரவங்க கிட்டையும் பிரசவத்துக்கு வரவங்க கிட்டையும் ஆஹ் கர்ப்பமான கர்ப்பவஸ்திரிகள்னு சொல்லுவாங்கல்ல, கர்ப்பஸ்திரீகள்ல கர்ப்பமான பெண்கள் கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும் பரிசல்ல போறதுக்கு காசு யாழன் எப்பவும் வாங்க மாட்டான். அதே மாதிரி வயதான பெரியவங்க கிட்டையும் காசு வாங்க மாட்டான். நடுத்தர வயதுடைய அனைவர்கிட்டையும் காசு வாங்குவான். யாழனை பத்தி தெரிஞ்ச அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் யாழனை பார்க்கவே ரொம்ப அன்பாவும் சந்தோஷமாவும் பார்ப்பாங்க. யாழன் ரொம்ப நல்ல பையன்னு சொல்லி யாழனுக்கான நிறைய பரிசு பொருட்கள், உணவுப் பொருட்கள், அவங்க அவங்க தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையும் யாழனுக்காக பரிசு பொருளா எடுத்துட்டு வந்து தருவாங்க. ஒரு நாள் யாழன் வந்து பொழுது சாஞ்சதும் ஆறு மணிக்கு மேல சூரிய வெளிச்சம் இல்லாததுனால யாரும் ஆத்துல கரையை கடு கடக்க வரமாட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஆத்துல வந்து தண்ணியில வந்து சுத்தமா வெளிச்சமும் இருக்காது. பௌர்ணமி நேரங்கள்ல தவிர மற்ற நேரங்கள்ல ஆத்து நீர்ல வந்து வெளிச்சங்களும் அவ்வளவா இருக்காததுனால யாழனும் பொழுது சாஞ்சி பரிசல் எடுக்க மாட்டான். இப்படி ஒரு நாள் பொழுது சாஞ்ச வேளையில யாழன் தன்னோட பரிசலை கரைக்கு இழுத்து பத்திரமா கட்டிட்டு திரும்பும் போது ஒரு வயதான முதியவர், அவரால் முடியவே இல்லை. அவர் யாழன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. யாழன் கிட்ட கேக்குறாரு, அப்பா தம்பி, நான் வந்து அக்கறைக்கு போகணும், அங்க வந்து என்னோட பெண் வந்து ஒரு பிரச்சனையில இருக்கா, அவளை போய் நான் பார்க்கணும், நீ வந்து என்னை பரிசல்ல கூட்டு போக முடியுமான்னு கேக்குறாரு. யாழன் சொல்றான், ஐயா இங்க பாருங்க, நான் வந்து கட்டிட்டேன், பொழுது போச்சு, பரிசலையும் கட்டிட்டேன் நானு அப்படின்னு சொல்லும் போது, அப்பா நான் என்னை வந்து உங்க அப்பாவா நினைச்சுக்கோ, அங்க பிரச்சனையில இருக்கிறத உன் தங்கையா நினைச்சுக்கோ. யாழன் ரொம்ப அன்பானவன். இதை கேட்டதும் கொஞ்சமும் யோசிக்காம கட்டுன பரிசலை கழட்டிட்டு கஷ்டப்பட்டு திரும்ப எவ்வளவு வலி வலு கொடுக்க முடியுமோ அவ்வளோ வலு கொடுத்து வேகமா அதை தண்ணியில தள்ளி விட்டுட்டு பெரியவரையும் பத்திரமா அந்த பரிசல்ல ஏத்தி உட்கார வச்சு அக்கறைக்கு கூட்டிட்டு போய் விடுறான் யாழன். பெரியவர் சொல்றாரு, நான் அவசரத்துல காசு எதுவும் எடுக்காம வந்துட்டேன்ப்பா, என் பொண்ணு மேல இருக்க பாசத்துல நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு யாழன் சொல்றான், ஐயா நீங்க கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். எப்ப நீங்க என்னோட அப்பா அங்க இருக்கிறது என் தங்கைன்னு சொன்னீங்களோ நான் உண்மையாவே உங்களை அப்படியே தான் பாக்குறேன். நீங்க எனக்கு அப்பா, நீங்க எப்ப வேணா வரலாம், என்ன பிரச்சனைனாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வேணா உங்க கூட வரட்டுமான்னு கேக்குறாரு. அந்த பெரியவர் அதுக்கு யாழனோட முகத்தை பார்த்து சிரிச்சுட்டு, எனக்கு அவசியம்னா நான் கண்டிப்பா உன்னை வந்து பாக்குறேன் யாழன்னு அங்கிருந்து போயிடுறாரு. வழக்கம் போல யாழனும் அங்கிருந்து அந்த பரிசலை ஓட்டிக்கிட்டு அந்த இருட்டுல தட்டு தடுமாறி கொஞ்சம் தைரியத்தெல்லாம் வர வச்சுக்கிட்டு இக்கரைக்கு வந்துடுறாரு. வழக்கம் போல பரிசலை முன்ன மாதிரியே இழுத்து கரையில கட்டுறாரு. திரும்பி பார்க்கும்போது பழ அந்த பரிசல்ல ஒரு மாம்பழம் இருக்கு. அந்த மாம்பழம் பயங்கரமா ஜொலிக்குது. இதுக்கு முன்னாடி நான் பரிசல் கட்டும் போது கூடையில ஒண்ணுமே, பரிசல் கூடையில ஒண்ணுமே இல்லையே, இந்த பெரியவர் ஒரு வேளை தான் எடுத்துட்டு வந்த பழத்தை விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு யோசனையிலே அந்த பழத்தை எடுத்து பார்க்கறான். தெரியல இந்த பழம் எப்படி வந்ததுன்னு, இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒருவேளை அந்த பெரியவர் வந்து கேட்டா இந்த பழத்தை கொடுத்துடலாம், பத்திரமா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போறாரு. யாழனோட மனைவி வந்து வீட்டுல இருக்காங்க. யாழனோட மனைவி வந்து யாழனோட பைய செக் பண்ணும் போது அதுல வந்து ஒரு மாம்பழம் கிடைக்குது. அந்த பரிசல்ல கிடைச்ச மாம்பழத்தை யாழன் வந்து பையில போட்டிருக்காரு. அதுல வந்து சுத்தம் பண்ண வேண்டிய துணிகளை எடுக்க பாக்குறாங்க. அதுல வந்து மாம்பழமும் இருக்கு. எனக்காக தான் வாங்கியிருக்காரு மாம்பழத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி என்ன பண்றாங்க, யாழனோட மனைவி அந்த மாம்பழத்தை சுத்தம் பண்ணிட்டு வெட்டிடுறாங்க. வெட்டி ஒரு தட்டுல வச்சிருக்காங்க. யாழன் குளிச்சுட்டு வராரு. குளிச்சுட்டு வந்து ஒரு மாம்பழத்தை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இது ஒரு பெரியவர் வந்து தெரியாம என்னோட பரிசல்ல விட்டுட்டு போன பழமாச்சு, இது ஏன் நீ என்கிட்ட கேட்காம கட் பண்ணன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லைங்க நீங்க எப்பவுமே வந்து கொஞ்சமா, அதாவது ஒண்ணு ஒரு பூ ஒரு பழம் அப்படி எனக்காக வாங்கிட்டு வருவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு மாம்பழத்தை பார்த்தோன்னு நீங்க எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சு நான் அவசரப்பட்டு நான் வெட்டிட்டேன், அது மட்டும் இல்லை நான் சாப்பிடல அப்படின்றாங்க. யாழன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, மாம்பழம் தானே, அவருக்கு ஒரு கூடை நிறைய வாங்கி கொடுத்துக்கலாம், சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்களும் வாங்கன்னு யாழனும் யாழன் மனைவியும் அந்த மாம்பழத்தை சுவைக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க சாப்பிட்ட மாம்பழத்திலேயே இவ்வளோ சுவையான மாம்பழத்தை அவங்க சாப்பிட்டதே இல்லை, ஏன்னா அவ்வளோ டேஸ்டா இருந்தது. யாழன் உடனே என்ன சொல்றான், என்னோட தம்பிக்கும் தம்பி மனைவிக்கும் கொஞ்சம் கொடுக்க முடியுமா, அவங்களும் சாப்பிட்டு சந்தோஷப்படுவாங்கல்லன்னு. உடனே யாழனோட மனைவி, உங்க மனசு எனக்கு தெரியும், தம்பியை விட்டுட்டு நீங்க எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க, நான் ஏற்கனவே அவங்களுக்குன்னு தனியா எடுத்து வச்சிருக்கேன்னு மாம்பழ துண்டுகளை ஒரு பாத்திரத்துல, ஒரு குட்டி பாத்திரத்துல தராங்க. அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் தம்பி வீட்டுல அண்ணன் கொடுக்குறாரு, யாழன் கொடுக்குறாரு. வளவனும் அவங்க மனைவியும் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கே, எங்க வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. யாழன் வந்து இல்லை எனக்கு அது கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அந்த மாம்பழத்தோட கொட்டையை வந்து யாழனோட மனைவி என்ன பண்றாங்க, இந்த பழம் எவ்வளோ டேஸ்டா இருக்கு, இந்த மாம்பழத்தை நம்ம வீட்டுக்கு பின்னாடி விதைச்சோன்னா அது மரமா வரும், இந்த பழத்துல இருக்க சுவை தான் அந்த மரத்துல இருக்க பழத்துல இருக்க சுவையோட அப்படியே ஒத்து போகும். நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணா நமக்கு இதே மாதிரியான சுவையான நிறைய மாம்பழங்கள் கிடைக்கும்னு அந்த மாங்கொட்டையை சீவி அந்த விதையை தயார்படுத்துறாங்க. தயார்படுத்தி அவங்க வீட்டு பின்னாடி இருக்க ஒரு நிலத்துல எடுத்துட்டு போய் அந்த விதையை புதைச்சு வச்சிடுறாங்க. யாழன் வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவி அந்த விதையை புதைச்சிட்டு இருக்காங்க. அப்ப யாழன் கேட்கிறாரு, என்ன பண்ற இந்த இருட்டுலன்னு கேட்கும்போது, இல்லைங்க இவ்வளோ சுவையான மாம்பழம், இதை நம்ம வந்து இந்த விதையை வந்து நம்ம வீ வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, இதை கண்டிப்பா மரமா வளர்க்கணுங்க, அது பாட்டு வளர்ந்துட்டு இருக்கட்டும், நம்ம வந்து சுவையான மாம்பழங்களை ஒரு நாள் நம்ம கண்டிப்பா எடுத்து சாப்பிடுவோம் நம்ம மரத்துல இருந்தேன்னு சொல்றான். யாழனுக்கும் சந்தோஷமாயிடுது, நல்ல வேளை உனக்கு நல்ல யோசனை வந்திருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அவங்க அவங்களோட தூக்கத்துக்கு போயிடுறாங்க. மறுநாள் காலையில யாழனோட மனைவி அந்த விதைய புதைச்ச இடத்த போய் பார்க்கும்போது அங்க ஒரு குட்டி செடி ரெண்டு மாவிலையோட இருக்கு. அதை பார்த்த யாழனோட மனைவிக்கு அதிர்ச்சியாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. உடனே இப்ப யாழன் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. யாழனும் என்ன பண்றாரு, அந்த செடியை வந்து பாக்குறாரு, அந்த மாஞ்செடியை பாக்குறாரு. ஏதோ ஒரு அதிசயம் நடந்த மாதிரி இருக்குல்ல, ஏதோ நமக்கு நம்மளை சுத்தி ஏதோ ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்க மாதிரி இருக்கு. இந்த செடி வந்ததுல இருந்தே ஏதோ ஒரு புதுவித சந்தோஷம், நேத்து மாம்பழம் சாப்பிட்டதுல இருந்தே மனசு திருப்தியா இருக்கு, இந்த செடியை பார்க்கும்பொழுது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு, இதை நல்லா கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பரிசல் ஓட்ட போறாரு. ஒரு ஒரு மாசத்துலயே அந்த செடி வேகமா மர வளர்ந்து ஒரு குட்டி மரமாவே நிக்குது. யாழனும் யாழன் மனைவியும் இதை பத்தி வெளியே பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. யாழன் சொல்றான், இதை பத்தி பேசவே வேண்டாம், இதை விட்டுடு, நம்ம என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், ஆனா இந்த மரம் வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லாமே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி யாழனும் யாழனோட மனைவியும் பேசிக்கிறாங்க. இன்னும் ஒரு மாசம் கடந்ததும் அந்த மரத்துல பிஞ்சுகள் பூ மா பூக்கள் பூத்து பிஞ்சுகள் விட்டு காய்கள் காய்க்க தொடங்குது. இதை பார்த்த உடனே யாழனோட மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா நம்ம அதே மாதிரி ஒரு மாம்பழத்தை சுவைக்க போறோம், ரெண்டு மாசத்துல மரமா வளர்ந்த விதை வந்து எப்படி ஒரு வாரத்துக்குள்ள கனிகளை கொடுத்துடும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த சுவை இன்னும் நாக்கிலே இருக்குன்னு சொல்ல யாழனும் ரொம்ப சந்தோஷமா அதை பார்த்துட்டு பரிசலோட்ட கிளம்பிடுறாரு.
அந்த மனைவி சொன்ன மாதிரியே ஒரு ரெண்டு வாரத்துலலாம் மாங்கனிகள் சும்மா தங்க நிறத்துல மரம் ஃபுல்லா இருக்குது. இதை பார்த்த வளவனுக்கும் வளவனோட மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. வந்து கேட்குறாங்க, எப்போ இந்த மரத்தை வச்சிங்க, எங்களுக்கு தெரியாதே, நாங்கள் முன்னாடி வரும்போது இந்த மரம் இல்லையே, இப்போ என்னடானா மரத்தை சுற்றி மாம்பழமா இருக்கு, அண்ணன் என்கிட்ட இந்த வா இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு. இல்லைப்பா, உடனே யாழனோட மனைவி சொல்கிறாங்க, இல்லைப்பா அவங்க அவர் மறந்து இருப்பாரு, உங்கள் அண்ணனை பற்றி உனக்கு தெரியாத வளவா, உன்னை விட்டுட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாரு, கூடிய சீக்கிரம் அவரே வந்து உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாருன்னு சொல்லி யாழனோட மனைவி சொல்கிறாங்க. வளவனும் வளவனோட மனைவியும் சரி, அண்ணன் வீட்டில் மாமரம் பழுத்திருக்கு, மாம்பழம் வீடு வந்து சேரும்னு சொல்லி சந்தோஷமா அண்ணனை பார்க்க வந்த ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. யாழனோட மனைவியும் யாழனும் அன்னைக்கு ராத்திரி அந்த மாம்பழங்களை மரத்துல இருந்து பறிக்கிறாங்க. பறிச்சு பெரிய பெரிய கூடையில மாம்பழங்களை போடுறாங்க. வளவன் வளவனுக்கு ஒரு கூடையும் யாழனுக்கு ஒரு கூடையும் ப பகிர்ந்துக்கிறாங்க. அதை பறிக்கும் பொழுதே யாழனோட மனைவி என்ன சொல்றாங்க, எனக்கு இப்பவே ஒன்று வெட்டி கொடுங்க, எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்றாங்க. உடனே வந்து யாழன் என்ன பண்றாரு, கத்தி எடுத்து மாம்பழத்தை சுத்தம் பண்ணி அவங்களுக்கு வந்து வெட்டி கொடுக்குறாரு. வெட்டி கொடுக்கும் போது பார்த்தா மாம்பழத்தோட தசை பகுதிகள்லாம் நல்லா தான் இருக்கு, ரொம்ப சுவையா அதே சுவையோட இருக்கு, மேல் மேலும் சுவையா இருக்கு, அந்த பழத்தை விட மிகுந்த சுவையா இருக்கு இந்த பழம். ஆனா விதை பகுதியில, அதாவது மாங்கொட்டையில மட்டும் ஏதோ கல் மாதிரி தட்டுப்படுற மாதிரி, கனமான பொருள் தட்டுப்படுற மாதிரி இருக்கு. அந்த பழங்களை நல்லா பிரிச்சு பார்க்கும்பொழுது அந்த மாம்பழத்துக்குள்ள இருக்க விதைகள் எல்லாம் தங்கமா இருக்கு. தங்க விதை மாம்பழங்கள் அது. அந்த விதையே அப்படியே தங்கமா இருக்கு. ஆனா சதை பகுதியெல்லாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கு, பழம்தான். இதை பார்த்த யாழனுக்கும் யாழன் மனைவிக்கும் ஒரே அதிர்ச்சி. உடனே என்ன பண்றாங்க, எல்லா மாம்பழத்தையும் கட் பண்ணி பார்க்கறாங்க. எல்லா மாம்பழத்துக்குள்ளேயும் தங்கம் கிடைக்குது. யாழன் ரொம்ப கருணை மிக்கவன், அவனுக்கு பேராசை வந்து ரொம்ப கம்மி. யாழன் என்ன சொல்றான், கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இது வந்து ஒரு அதிர்ஷ்ட பழம் போல இருக்கு, அன்னைக்கு வந்த பெரியவர் கடவுளாவே நான் நினைக்கிறேன் அவரை, இந்த பழம் வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். யாழன் சுயநலம் இல்லாதவன். அதனால யாழன் என்ன சொல்றான், இந்த தங்கங்களை நம்ம வித்து பணமாக்கி நாம மட்டும் அனுபவிக்க கூடாது, இதுல பத்து விழுக்காடு நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கணும், கட்டிடங்கள்லாம் ரொம்ப பலவீனமா இருக்கு, குழந்தைகள் படிக்கிற இடம், அது மட்டும் இல்ல நான் ஒரு பெரிய படகு வாங்க போறேன், இந்த பரிசலை விட்டுட்டு ஒரு படகு வாங்கி அங்க நல்ல சொகுசான இருக்கைகள் போட்டு நம்ம ஊர் மக்களை சொகுசா அடுத்த கரையில எடுத்துட்டு போய் நான் விட போறேன். அது மட்டும் இல்ல கர்ப்பவதிகள், குழந்தைகள், வயசானவங்க வராங்க, பரிசல்ல ஏறி அமர ரொம்ப சிரமப்படுறாங்க. இது படகுனா அவங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு பத்து விழுக்காடு பணத்தை நம்ம வந்து விவசாயிங்களுக்கு கொடுக்கணும், ஏழை விவசாயிகளுக்கு தானமா கொடுக்கணும். அவங்களுக்கு விதையோ இல்லை வந்து விதைக்கான பொருளோ வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். இப்படியே அவருக்கு இரு அவங்க அந்த மாம்பழத்தை வெட்ட வெட்ட அவருக்கு தங்கம் சேர சேர இதை இவங்களுக்கு செய்யணும், இதை அவங்களுக்கு செய்யணும்னு யாழன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவங்க மனைவியும் சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டு மாம்பழத்தை வெட்டி தராங்க. வளவன் கூடையில இருந்த மாம்பழத்தை ஒண்ணு கூட யாழன் தொடவே இல்லை. வளவன் கூடையை தூக்கிக்கிட்டு நான் நடந்ததை சொல்லி என் தம்பிக்கு இதை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. யாழனுக்கு யாழனோட மனைவிக்கு யாழனை பத்தி நல்லாவே தெரியும். யாழனோட மனைவி வந்து அவனை நல்லபடியா வழி அனுப்பிச்சிட்டு வராங்க. யாழன் என்ன பண்றாரு, வளவன் வீட்டுக்கு போறாரு. விஷயத்த சொல்லி அந்த மாம்பழத்தை கட் பண்ணி காட்டுறாரு. வளவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி ரொம்ப சுயநலவாதி வளவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். உடனே அந்த கூடையை பிடுங்கிக்கிட்டு, இதை விட நிறைய கூடை நீ வச்சிருக்கியா, எனக்கு ஒரு கூடை தான் கொடுத்துருக்கியா, உன்கிட்ட ஒரு நாலஞ்சு கூடை இருக்காது அப்படின்னு கேட்குறான் வளவன். இல்லை தம்பி, சரிசமமா வச்சிருக்கேன், உனக்கு எவ்வளவு மாம்பழங்கள் இருந்ததோ அதே மாம்பழங்களை தான் நானும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வளவனோட மனைவியும், ஏங்க ஏதோ வந்திருக்கு, நீங்க வேற கேள்வி மேல கேள்வி கேட்டு உங்க அண்ணன் அதையும் எடுத்துட்டு போக போறாரு, அமைதியா இருங்கன்னு அமைதிப்படுத்திடுறாங்க. யாழன் வந்து அங்கிருந்து நகர்ந்து வந்துடுறாரு. மறுநாளையில இருந்து யாழன் என்னெல்லாம் திட்டம் போட்டாரோ அந்த தங்கத்தை வித்து வர பணத்துல அதை அப்படியே செயல்படுத்துறாரு. பள்ளிக்கூட கட்டிடங்கள், விவசாயிகள், தன்னோட பரிசலை எடுத்துட்டு போட் ஓட்டுறாரு. இப்படி எல்லா விஷயத்தையும் தனக்குன்னு பார்க்காம பொதுவா எல்லாருக்கும் அந்த இந்த பணம் வச்சு அந்த ஊர்ல எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு முயற்சி பண்றாரு. ஒரு சில நல்லதும் செஞ்சுக்கிட்டும் இருக்காரு. வளவன் வந்து தான் கிட்ட இருக்க எல்லா தங்கத்தையும் வித்துட்டு ஒரு பெரிய வீடு வாங்குறாரு, ஒரு பெரிய சொகுசு வண்டி வாங்குறாரு. அவங்க மனைவியோட ரொம்ப சந்தோஷமா ஊரெல்லாம் சுத்தி பார்க்குறாரு. ஊர் மக்கள், கிராமவாசிகள் எல்லாரும் திடீர்னு உங்ககிட்ட எப்படி இவ்வளோ வசதி வந்ததுன்னு யாழன் கிட்ட கேட்குறாங்க. யாழன் சொல்றாரு, இல்லை நாங்க வந்து அப்பாவோட பூர்வீக சொத்து பக்கத்து ஊர்ல இருந்தது, அது வந்து வித்துட்டு நாங்க இப்பதான் வந்து அது கைக்கு வந்தது அந்த பணம், நாங்க வந்து அதை விற்க ரொம்ப சிரமப்பட்டோம், இப்பதான் அந்த இடம் வித்து போச்சு, அந்த கொஞ்சம் பணத்துல நாங்க வந்து எங்களுக்கான வசதிகளை நாங்க செஞ்சுக்கிறோம்னு சொல்றாங்க. யாழன் ரொம்ப நல்லவர் இல்லையா, அவர் எந்த தப்பும் பண்ண மாட்டாருன்றதால ஊர் மக்கள் அதை உடனே அப்படியே நம்பிடுறாங்க. யாழன் சொல்றதை அப்படியே நம்பிடுறாங்க. யாழனோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா போகுது. அந்த மரத்தை சாமியாவே கும்பிடுறாங்க யாழனும் யாழனோட மனைவியும். தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த மரத்து கீழே உட்காந்து யாழன் பேசுறாரு. அந்த மரத்தை கடவுளாவே பாக்குறாரு. அவர் இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கடவுள் தந்த பரிசாவே யாழன் வந்து அந்த மாமரத்தை நினைச்சிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் வளவன், வளவனுக்கும் வளவனோட மனைவிக்கும் அந்த காசு பத்தவே இல்லை. அவங்க பேராசை ஒரு பக்கம் அதிகமாயிட்டே வருது. ஒரு பெரிய வீடு பத்தாம அந்த வீட்டை விட இன்னொரு பெரிய வீட்டுக்கு போறாங்க. சொகுசு வண்டி பத்தாம அந்த சொகுசு வண்டிக்கு மேற்பட்ட ஒரு சொகுசு வண்டி வாங்குறாங்க. யாருக்குமே எந்த உதவியும் செய்யாம எல்லாத்தையும் கர்வமாவே பாக்குறாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கர்வமாவே நடந்துக்கிறாங்க. ரொம்ப சுயநலமா நடந்துக்கிறாங்க. அவங்க வீட்டுல வேலை செய்யற வேலையாட்கள் கிட்ட கூட ஒரு ஒரு விதமான கர்வத்தை காமிச்சிட்டே இருக்காங்க. எல்லார் மேலேயும் அன்பை காட்டுறதுக்கு பதில் கர்வத்தை அந்த பணம் வந்து அவங்களுக்கு கொடுக்குது. வளவனோட மனைவி இருக்கிற தங்கத்துல எல்லாத்துலயும் நகை செஞ்சு போட்டாச்சு. இருந்தாலும் மேன்மேலும் இருக்கிற தங்கத்துல எல்லாம் வந்து விதவிதமா நகைகள் செஞ்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. வளவனுக்கும் நிறைய நகைகள் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியே காலங்கள் போகுது. யாழன் வந்து அவன் வாழ்க்கையை சிறப்பா ஆஹ் வாழ்ந்துட்டே வரான். யாழனுக்கு ஒரு குழந்தையும் பிறக்க போகுது. வளவனோட மனைவி ஒரு நாள் வளவனை கூப்பிட்டு, ஏங்க உங்க அண்ணன் கிட்ட இருக்க அந்த மரம் மட்டும் நம்ம கிட்ட இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. உடனே வளவன் சொல்றாரு, அண்ணன் வீட்டுல இருந்தாலும் அது நம்ம கிட்ட இருக்க மாதிரி தான். அடுத்து மரம் வந்து பழம் கொடுக்குற நேரம் நமக்கு பாதி வரப்போகுது, உனக்கு என்ன கவலை அப்படின்றான். இல்லைங்க, வசதி வாய்ப்பு எல்லாரையும் மாத்திடும். நீங்களும் நானும் மாறின மாதிரி அவங்க அண்ணனும் மாறலாம் இல்லையா, அதனால நம்ம ஏன் அந்த மரத்தை நம்ம தோட்டத்துல எடுத்துட்டு வந்து வைக்கக்கூடாது அப்படின்றாங்க. உடனே வளவனுக்கு ஒன்றும் புரியல, அண்ணன் வீட்டுல இருக்க மரத்தை எப்படி வேரோட பேத்துட்டு வர சொல்றியா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, அதுதான் சொல்றேன். உங்க அண்ணனையும் உங்க அண்ணியும் கோயில் குளம்னு எங்கன்னா அனுப்பிட்டு அந்த மரத்தை வேரோட பேத்து நம்ம வீட்டுல கொண்டு வந்து நட்டு வச்சிடுங்க, நான் சொல்றத கேளுங்க அப்படின்றாங்க. வளவன் ஏற்கனவே சுயநலவாதி, இதுல ஒரு ஆள் தூபம் போட வேற பக்கத்துல இருக்கிறதுனால ரொம்ப சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. யாழன் கிட்ட போய் வளவன், உங்களுக்கு நல்லா குழந்தை பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன், பக்கத்து ஊர்ல இருக்க அம்மன் கோவில்ல நீங்க போய் அங்க நைட்டு தங்கி அவங்கள வந்து வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. யாழனும் யாழனோட மனைவியும் வளவன் பேச்சை கேட்டு அன்னைக்கு ராத்திரி கோயில்ல தங்க போயிடுறாங்க. வளவன் வந்து ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த வே அந்த வேரோட அந்த மாமரத்தை பிடுங்கி ஒரு பெரிய வண்டியில ஏத்தி தன்னோட வீட்டு பின்னாடி பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்கார் தயாரா. அதுல அந்த மரத்தை இறக்கி மண்ணெல்லாம் போட்டு மூடிடுறாரு. இந்த மரம், இந்த மாமரம் எவ்வளவு அதிசயமான மரம், அருள் மிகுந்த மரம்ன்றதே இவங்க வந்து மறந்துட்டாங்க. ஏன்னா இவங்களோட ஆர்வமும் இவங்க கர்வமும் அவங்கள யோசிக்கவே விடாம வந்து பண்ணிடுச்சு. இந்த மரத்தை பேத்து எடுத்துட்டு வரும்போது அந்த மரம் என்ன பண்ணும், நம்ம யாழனோட நிலத்துல ஒரு மாம்பழத்தை விட்டுட்டு போகும்.
ஒரு மாம்பழத்தை மட்டும் யாழனோட நிலத்துல உதிர்த்துட்டு போயிடும். யாழனும் யாழன் மனைவியும் கோவில்லேருந்து வரும்போது வீட்டு பின்னாடி மரம் இல்லாததை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆவாங்க. யாழனுக்கு ஏதோ அவனோட குழந்தையோ இல்லை ஒரு கூட பிறந்தவங்களையோ அவர்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போன மாதிரி அவர் வந்து ரொம்ப அழுவாரு. அப்படி அழும்போது அந்த நிலத்தை பார்க்கும்போது ஒரு மாம்பழம் தங்க நிறத்துல மின்னும். அப்ப அவரை நினைச்சுப்பாரு, அந்த மரம் நம்மளை விட்டு போகல, நமக்கு மாம்பழத்தை கொடுத்துட்டு போயிருக்கு. இந்த விதையை நம்ம போட்டா நம்ம கண்டிப்பா வந்து ஆறு மாசத்துல வந்து பெரிய மரமா வளரப்போகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மனசை தேத்திக்கிட்டு அந்த அந்த மாம்பழத்துக்குள்ள தங்கம் இருக்கக்கூடாது, எனக்கு விதை தான் இருக்கணும்னு ரெண்டு பேரும் கடவுளை வேண்டிக்கிறாங்க. தயவு செய்து இந்த பழத்துக்குள்ள தங்கம் இருக்கக்கூடாது, எனக்கு விதை வேணும் அப்படின்னு சொல்லி யாழனும் யாழனோட மனைவியும் கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த மாம்பழத்தை கட் பண்றாங்க. அவங்க அந்த பழத்தை வெட்டும் போது அவங்க வேண்டுதல் வந்து வீண் போகலை, அது உள்ள தங்கம் இல்லை, விதை தான் இருக்கு. உடனே அந்த விதையை வந்து சாமியா நினைச்சு கும்பிட்டு வழக்கம் போல அதே இடத்துல அந்த விதையை புதைச்சு வைக்கிறாங்க. அந்த பழத்தை ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வளவனோட வீட்டுல வளவன் மரம் வச்ச மறுநாளே பூ பூக்க ஆரம்பிக்குது அந்த மரத்துல. அந்த அதிசய மரம் இல்லையா, அதுல பூ பூக்குது. அடுத்த நாளே வந்து பிஞ்சுகள் விட ஆரம்பிக்குது. வளவனுக்கும் வளவன் மனைவிக்கும் வந்து சந்தோஷம் தாங்க முடியல. பக்கத்து கிராமத்தை விலைக்கு வாங்கலாமா, இல்ல அந்த மூணாவது தெரு முழுக்க விலைக்கு வாங்கலாமா, அப்படி இல்லைன்னா இந்த வைர வைடூரியங்கள் எல்லாம் நம்ம வீட்டு செவத்துல புதைக்கலாமா, ஒரு அழகு சாதன பொருளா பயன்படுத்தலாம், ஒரு அழகு பொருளா பயன்படுத்தலாமா அப்படின்னு என்னென்னவோ கனவுகள் எல்லாம் ஆடம்பரம் சம்பந்தமான கனவுகளா தான் இருந்தது. அவங்க பேச்சுக்கள் முழுசும் கோடி கணக்குல பணம், ஒரு ஏக்கர் கணக்குல நிலம், இந்த கிராமத்தை வாங்கிடுவோம், இந்த மக்களுக்கெல்லாம் நம்ம நம்ம அடிமையா வாங்கி வச்சுக்கலாம், ஒரு ஆயிரம் பேரை வந்து நம்ம அடிமைகளா வச்சுக்கணும்னு அப்படி இப்படின்னு ஒரு கர்வத்தோட உச்சியிலே இருந்தாங்க வளவனும் வளவனோட மனைவியும். ஏன்னா இந்த வாட்டி மாம்பழங்கள் வந்து வளர்ந்ததுன்னா அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு கூட மாம்பழத்தையும் இவங்களே வந்து அதுல இருக்க தங்கத்தை எடுக்கலாம்னு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு மாம்பழங்கள் எல்லாம் தங்க நிறத்துல பழுத்து தொங்குது. வளவனுக்கும் வளவன் மனைவிக்கும் சுத்தமா கை கால் ஓடலை. அன்னைக்கு இரவே சம் மாம்பழத்தை வந்து அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கு இரவே மாம்பழத்தை எல்லாம் அறுவடை பண்ணி வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துடுறாங்க. வீட்டுல வேலையாட்கள் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திடுறாங்க. அந்த மாம்பழத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. முதல் மாம்பழத்தை வெட்டும் போது அதுக்குள்ளேருந்து ஒரு கருவண்டு வருது. தங்கம் இல்லை, சாதா விதையும் இல்லை, ஒரு கருவண்டு மட்டும் இருக்கு. அடுத்த மாம்பழத்தை வெட்டும் போது ஒரு குட்டி கருநாகம் வருது. அடுத்த மாம்பழத்தை வெட்டும் போது ஒரு குட்டி கருப்பு வவ்வால் வருது. ஒவ்வொரு மாம்பழத்திலையும் விஷ ஜந்துக்களா வருது. இவங்க அடுத்த பழத்துல தங்கம் இருக்கும், அடுத்த பழத்துல தங்கம் இருக்கும், அடுத்த பழத்துல தங்கம் இருக்கும்னு சொல்லி பழங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்களே தவிர அவங்க வீடு நிறைய விஷ ஜந்துக்கள் நிறையறதையே மறந்துட்டு வெட்டுறாங்க. இப்படி எல்லா மாம்பழத்தையும் ஆர்வமா வெட்டிக்கிட்டே இருக்கும் போது கழுத்துல வந்து வண்டு கடிக்குது, அந்த அம்மா காலில் வந்து தேனி கொட்டிடுது, அந்த மாம்பழத்துல இருந்து வெளியே வந்த கருந்தேனி கொட்டிடுது, விஷ ஜந்து விஷ வண்டு வந்து அவர் கழுத்துல கடிச்சிடுது. இது எதையுமே பார்க்காம எல்லா மாம்பழத்தையும் சீரியஸா வெட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு மாம்பழத்துல இருந்து விஷ ஜந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு, விஷப்பூச்சிகள் எல்லாம் வந்துட்டே இருக்கு. இவங்க வீடு நிறைய விஷப்பூச்சி நிறைஞ்சு இருக்கு, ஜன்னல் கதவை திறந்து விடணுன்றதை மறந்துட்டு நம்மளும் வந்து விஷப்பூச்சி கடி வாங்குறோன்றதையும் மறந்துட்டு இந்த பழத்துல தங்கம் இருக்கும் அந்த பழத்துல தங்கம் இருக்கும்னு ஆர்வமா வெட்டுறதுலயே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா பழமும் தீந்து போயிடுது, வீடு முழுக்க விஷ ஜந்துக்களா இருக்கு. அப்போதான் யோசிக்கிறாங்க அவங்க உடம்பு முழுக்க விஷம் பரவி இருக்குன்னு. வளவனும் வளவன் மனைவியும் தங்களோட கை கால்களை அசைக்க முடியாம அதே இடத்துல விழுந்து இறந்தும் போறாங்க. அந்த விஷப்பூச்சிகள் எல்லாமே வீட்டோட கூரையை பேத்துக்கிட்டு எல்லாமே வெளியே போயிடுது. அந்த மாமரமும் தன்னை தானே கருக்கிக்கிட்டு சாம்பலா ஆயிடுது. யாழனுக்கும் யாழனோட மனைவிக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. ஓடி வந்து பார்த்து இவங்களோட ரெண்டு பேரோட நிலையை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்பதான் அந்த வீட்டு வேலையாட்கள் சொல்லி கேள்விப்படுறாங்க, அந்த மரத்தை அங்க இருந்து தூக்கிட்டு வந்ததே வளவனும் வளவனோட மனைவியும்னு. உடனே யாழனோட மனைவி சொல்றாங்க, அவங்க ரொம்ப பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க, இந்த மாம்பழம் உங்களுக்கான பரிசு, உங்களோட மனசு அதாவது உங்களோட பெருந்தன்மை காரணமாக நீங்க தானமா கொடுத்த ஒரு விஷயம்தான் இது. அவங்க அதுக்கு மேலையும் பேராசைப்பட்டு அவங்களுக்கான பொருளே இல்லாத பொருள் அவங்களுக்கு கிடைக்கும் போது கூட அதை சந்தோஷமா ஏத்துக்காம பேராசையோட உங்களையே வந்து அழிக்க பார்த்துருக்காங்க. அதுக்கான தண்டனை தான். நீங்க அழறதோ இல்ல மனசு வருத்தப்படுறதோ வந்து கூடவே கூடாது. மனசை தேத்திக்கோங்க. உங்க அன்பு வந்து உண்மையான அன்பு, வளவனோடது சுயநலமான அன்பு. விட்டுட்டு அதுல இருந்து வெளியே வாங்கன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல அந்த மாமரம் மாம்பூவா பூத்திருக்கு. ரெண்டு பேரும் வழக்கம் போல அந்த மாமரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அவங்களோட அன்றாட வேலைகளை பார்க்க போயிடுறாங்க. யாழனுக்கு தேவையான செல்வங்களை கொடுத்த அந்த மாரம் மாமரம் வந்து ஒரு காலத்துல, அதாவது யாழன் வந்து தனக்கு கிடைச்ச தங்கத்தை தனக்கு மட்டும் பயன்படுத்திக்காம அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களுக்காகவும் சுற்று வட்டாரத்துல இருக்க எல்லா மக்களுக்கான தேவையான பொது வசதிகள் செய்யவும் எல்லா மக்களுக்கும் தான தர்மம் வழங்கவும் அந்த மரத்துல இருந்து வந்த தங்கத்தை பயன்படுத்திக்கிறாரு. ஒரு காலத்துக்கு மேல அந்த மரம் என்ன பண்ணுதுன்னா இலைகளை உதிர்த்துட்டு அதுவே வந்து கிளைகளையும் முறிச்சுக்கிட்டு தானே பூமியில புதைஞ்சு போயிடுது. வளவனுக்கு தேவையான செல்வங்கள் வளவன் கிட்ட இருக்கும் பொழுதே அவன் பேராசைப்பட்டு சுயநலத்துக்காக இறந்தும் போனான் அந்த மரத்தினால. ஆனா யாழனை அந்த மரம் வாழ வச்சுட்டு தன்னை தானே பூமியில புதைச்சிட்டு போயிடுச்சு. யாழன் தனக்கு கிடைச்ச செல்வத்தை வச்சு தான் மட்டும் வாழல, தன்னை சுத்தி இருக்க எல்லாரையும் வாழ வச்சான். இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறது என்னன்னா, நமக்கு டிசர்விங்கே இல்லாத ஒரு பொருள் கிடைக்கும் போது யாராவது எதுக்காவது பாவம் பார்த்து இந்தா நீ ரொம்ப கஷ்டப்படுற இதை நீ வச்சுக்கோன்னு நம்ம சொல்லும் பொழுது அது அவங்களோட நல்ல மனசை குறிக்குது. அதுக்கு நம்ம அவங்கள வாழ்த்திட்டு அதுக்கு நன்றியோட அந்த பொருளை நம்ம வச்சுக்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ரொம்ப எளிமையாக இருக்கும்போது தன்னம்பிக்கையோட உழைக்க கற்றுக்கங்க. நம்ம பெரிய நிலையில இருக்கும்போது அமைதியாக மற்றவங்களுக்கு உதவணும், அவ்வளோதான். நம்ம ரொம்ப எளிமையாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா தன்னம்பிக்கையோட உழைக்கணும், விடாமுயற்சியோட உழைக்கணும். நம்ம மேலே உயரத்துக்கு போன அப்புறம் அமைதியாக கீழே இருக்கவங்களுக்கு கை கொடுத்து தூக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும். நல்ல மனசு நமக்கு எப்பவும் நல்லதை தான் செய்யும். நல்ல மனசுக்காரன் வந்து நல்லா இல்லை, நல்ல மனசுக்காரன் ஏமாளி, நல்ல மனசுக்காரன் வந்து அவனுக்கு வாழ தெரியல அப்படின்ற வார்த்தைகளை தவிர்த்து இந்த பிரபஞ்சம் வந்து நல்ல மனசு இருக்க நல்ல செயல்களை செய்கிற மனிதர்களை கைவிட்டதே கிடையாது. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.